Mancholai விவகாரம் தொடர்பாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
100 ஏக்கர் முதல்ல கொடுத்தாங்க. அந்த அன்று இருந்த அங்கே கலெக்டர் அவர்களுக்கு வந்து உணவுப் பொருள்கள் மட்டும் உற்பத்தி செய்யறதுக்காக 142 குடும்பங்களுக்கு 100 ஏக்கர். அதுக்கு பிறகு அது கண்டிஷன் போட்டு நீங்கள் வந்து வேளாண்மை தான் பண்ணணும், வேறு எதுவும் பண்ணக்கூடாது, இந்த நிலத்தையெல்லாம் வேறு யாருக்கும் மாற்றக்கூடாதுங்கிற கண்டிஷன்லாம் போட்டு கொடுத்தாங்க. அவங்க கொஞ்சம் அதுக்கு பிறகு அது வந்து சொசைட்டியாக கூட மாற்றி 142 குடும்பங்கள் சொசைட்டியாக மாற்றினாங்க. இதுக்கும் அந்த இடம் வந்து யானை ட்ரெஸ் பாஸ் பண்ணுறது, அதே போல் டைகர்ஸ் ட்ரெஸ் பாஸ் பண்ணக்கூடிய இடம். இப்போ அது பல இடங்கள் வளர்ந்து அதுக்கு பிறகு வந்து இப்போது அந்த மக்களை வந்து அவங்க அங்கே என்ன செஞ்சாங்க, 142 குடும்பம் பல பேர் வந்து அந்த ஒரிஜினலாக யார் நிலம் வாங்கினாங்களோ அவங்கள 90% வந்து மைக்ரேட் போயிட்டாங்க. மீதி கூடியவங்க வந்து அவங்க சப்லீஸ்க்கு விட்டாங்க. இந்த சப்லீஸ்க்கு விட்டதை பண்ணி நீங்கள் வந்து சப்லீஸ்க்கு ஒரு 500 550 குடும்பம் உள்ளே வந்துட்டாங்க. அவங்ககிட்ட பேசி அவங்களுக்கு 15 லட்ச ரூபா கொடுக்கறதாக வந்து நேஷனல் NTCA ஒப்புத்து கொண்டது. அதில் கேம்பா அப்படிங்கிற ஒரு துணை அமைப்பு எல்லாம் சேர்ந்து 15 லட்ச ரூபா கொடுக்குறோன்னு சொல்லி ஒத்து கோர்ட்டில் வந்து சுரேஷ்குமார் அண்டு பரத் சக்கரவர்த்தி ரெண்டு பெஞ்சில் வந்து பாரஸ்ட் பெஞ்சில் வந்து ஒத்துட்டு போயிட்டு இன்றைக்கி அவங்களே போய் எங்களால் 15 லட்சம் கொடுக்க முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் போய்க்கிறாங்க. அவங்க அப்பாவே இருக்கிற எங்களுக்கு பணம் கொடு 15 லட்சம்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் சும்மா சாதாரணமாக வந்து டெம்பரரியாக ஒரிஜினல் லேண்டர் ஓனர் வேறு, அதில் கொஞ்சம் விவசாயம் பண்ணிக்கிறதுக்காக வந்தவங்க 20 கிலோமீட்டர் உள்ளே கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த அரசு கொடுக்குற சலுகைங்கிறதெல்லாம் நம்பியெல்லாம் எந்த மக்களும் போக முடியாது. இதெல்லாமே இவங்கெல்லாம் பேப்பர்லாம் பண்ணுவாங்களே தவிர இவங்க எந்த காரணம் கூட இந்த மக்களுக்கு எந்த நன்மையும் செய்ய போகிறது கிடையாது. அதை நம்பி போனால் அந்த மக்கள் வந்து நிற்கதியில் தான் நிற்க வேண்டியிருக்கும். அதனால் ஏன் மாஞ்சோலியிலிருந்து வெளியேற்றணுங்கிறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் காரணம் சொல்ல, அதுக்கு தீர்வு காணாமல் நாங்கள் வந்து விட மாட்டோம். அதனால் வந்து 2006 வன உரிமை சட்டம் நிச்சயமாக இந்த மக்களுக்கு வந்து அதன்படி தீர்வு வரும். இந்த அரசு வந்து மீண்டும் வந்து இந்த அதிகாரிகள் வந்து RDO சொல்கிறாங்க, கலெக்டர் சொல்கிறாங்க, வேறு இடம் கொடுக்கலாம், இதெல்லாம் இந்த கதையெல்லாம் உதவாது. இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவில் இதுவரையிலும் யாருக்கும் அப்படி செய்யலை. இதே மாதிரி தான் முதுமலை அருகே 7 கிராமத்தில் ட்ரைபல் பீப்புளை வந்து வெளியேற்றுறாங்க.
தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், மாஞ்சோலை மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் நவம்பர் முதல் வாரம் சென்னையில் பிரம்மாண்ட பேரணி நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.